Hyderabad தொகுதியில் ஏஐஎம்ஐஎம் கட்சி வேட்பாளர் ஓவைசிக்கு எதிராக போட்டியிடும் பாஜக வேட்பாளர் MadhaviLatha தான் வெற்றி பெற்றால் வக்ஃப் போர்டு ஆக்கிரமித்து வைத்துள்ள அனைத்து சொத்துக்களும் மீட்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அந்த தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் ஓவைசியின் அடக்கு முறைகளுக்கு எதிராக களத்தில் குரல் கொடுக்கும் வீரமங்கை MadhaviLatha அவர்கள் வெற்றி பெற Hindu Munnani வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் தமிழர் பண்பாடு மற்றும் வழிபாட்டு முறையை மாற்றாமல் மறவாமல் சித்திரை முதல் நாளாம் புத்தாண்டு தினத்தில் விவசாயம் செழித்திட பொன் ஏர் திருவிழாவினை விமர்சையாக நடத்திய பிதப்புரம் மக்களுக்கு Hindu Munnani வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. ஒரு லட்சம் கோடி பெருமான அசையா சொத்துக்களை உடைய சர்ச் ஆப் சவுத் இந்தியா என்னும் தென்னிந்திய திருச்சபையின் தலைமை பதவிக்கு மிக பெரும் அடிதடி நடந்து வந்த நிலையில் தலைமை பதவியில் இருப்பவர் மீதே பத்திற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருக்கும் நிலையில் குற்றப்பின்னணி கொண்டவர் தலைமை பதவியிலா என்று எதிர்ப்பு வலுத்தது. கடைசியில் இருதரப்பும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஓய்வு பெற்ற இரண்டு நீதிபதிகளை நியமித்து நிர்வாகத்தை நடத்தி வரவேண்டும் என்றும் தேர்தல் நடத்தவும் உத்தரவிட்டுள்ளது. இந்துக்களின் கோயில்களில் சிறு பிரச்சினை என்றாலே கோயிலை இழுத்து மூடி அறநிலையத்துறை மூலம் கையகப்படுத்த முயலும் அரசு இது போன்ற பிரச்சினைகளில் தலையிடுமா?